Surya ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது சூர்யா அவர்களோட KANGUVA திரைப்படமும் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படமும் ஒரே நாளில் வந்து ரிலீஸ் ஆகிறது. ஸோ ஏற்கனவே அக்டோபர் மாதம் KANGUVA திரைப்படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா ஒரு கேள்விக்குறி இருந்தது. ஆனால் ட்ரைலரில் அக்டோபர் 10ஆம் தேதி சொன்ன டேட்டில் KANGUVA ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அந்த தேதி வந்து சேஞ்ச் ஆக வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற டவுட் வந்து எழுந்திருக்கு. இதை பற்றி வந்து KANGUVA திரைப்படத்தோட இயக்குனர் சிறுத்தை சிவாவும் வந்து படத்தோட ரிலீஸ் தேதி சேஞ்ச் ஆக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றியும் பேசியிருக்காங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பேச போகிறோம். ஸோ லைக்கா நிறுவனம் எடுத்த முடிவால் தான் வந்து இந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றியும் டீட்டெயிலாக பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோவாக தான் சூர்யா ரசிகர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். சூர்யா அவர்களோட KANGUVA, அதுக்கப்புறமா வந்து ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன், இந்த ரெண்டு திரைப்படமும் 2024 அக்டோபர் 24ஆம் தேதி வெளியாக போகிறது. இந்த ரெண்டு திரைப்படத்துக்கும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதுலேயும் வந்து KANGUVA, ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் தான் வந்து ரசிகர்கள் இருக்காங்க. சமீபத்தில் தான் இந்த திரைப்படத்தோட ட்ரைலர் வெளியாகி மக்கள் மத்தியில் வந்து செமையான கோலாகலமான விமர்சனம் வந்து பெற்றது. முக்கியமாக இந்த ட்ரைலர் வந்து மிகப்பெரிய ரெக்கார்டு வந்து படைத்தது. ஸோ இப்போ என்ன ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்குன்னா, அக்டோபர் 10ஆம் தேதி நேற்று தான் வந்து வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் டேட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் திரைப்படம், அதே அக்டோபர் 10ஆம் தேதி KANGUVA திரைப்படமும், இப்போ ரெண்டு திரைப்படம் ஒரே நாளில் மோத போகிறது அப்படிங்கிற தாக்கம் வந்து போய்கொண்டு இருக்கு. அதே சமயம் இன்னொரு சமயத்தில் வந்து இன்னொரு பேஜ் வந்து இந்த திரைப்படம் வந்து ஒன்றா மோத வாய்ப்புகள் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தான் பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து லைக்கா நிறுவனம், அதாவது லைக்கா நிறுவனம் இதுக்கு முன்பு தயாரித்த பொன்னியின் செல்வன் 1, பொன்னியின் செல்வன் 2, சந்திரமுகி 2, அதுக்கப்புறமா இந்தியன் 2, இந்த 4 திரைப்படம் வந்து மிக மோசமான விமர்சனம் பெற்று பெரும் தோல்வி திரைப்படமாக அமைந்தது. PS1, PS2 கூட வந்து ஓரளவு கலெக்ஷன் வந்து கொடுத்தாலுமே இந்தியன் 2வும் அதுக்கப்புறமா வந்து சந்திரமுகி 2வும் மிகப்பெரிய தோல்வி திரைப்படமாக லைக்கா நிறுவனத்துக்கு அமைந்தது. அதனால் வேட்டையன் திரைப்படம் கண்டிப்பாக வெற்றி திரைப்படமாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் அக்டோபர் 10ஆம் தேதி வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நமக்கு கிடைத்த தகவல் படி என்னன்னா, அதாவது ஸ்டூடியோ கிரீன் கிட்ட வந்து லைக்கா நிறுவனம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது KANGUVA திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ணுற பற்றி. இதை பற்றி வந்து ஏற்கனவே சிறுத்தை சிவா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து KANGUVA திரைப்படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உறுதியாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வேட்டையன் திரைப்படம் இப்போ அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. ஸோ அதனால் லைக்கா நிறுவனம் வந்து ஸ்டுடியோ கிரீன் கிட்ட வந்து பேசியிருக்காங்களா, ஸோ KANGUVA திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ண முடியுமா, ஏன்னா வந்து நாங்களும் வந்து நஷ்டத்தில் இருக்கோம், ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும், ஒரு பேன் இண்டியா திரைப்படம் தான் வந்து சிங்கிளாக ரிலீஸ் பண்ணால் மட்டுமே வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து கொடுக்க முடியும்.
வித் எக்ஸாம்பிள்ஸோட சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்பு வந்து தெலுங்கு ஆந்திராவில் வந்து ஒரு பேன் இண்டியா திரைப்படம் ரிலீஸ் ஆனால் அந்த திரைப்படத்தோட எந்த திரைப்படம் போட்டிக்கு வந்து வராது, போட்டி படம் வரமாட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு படம் வந்து உலக அளவில் ஹிட் ஆகுனா கொஞ்சம் டைம் வந்து எடுத்துக்கும், 10லேருந்து 15 நாள் எடுத்துக்கும். ஸோ அதுக்கு நடுவில் வந்து எந்த படமும் வரக்கூடாது. ஸோ அதே மாதிரி தான் வந்து இப்போ நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து வேட்டையன் திரைப்படத்துக்காக வந்து ஸ்டுடியோ கிரீன் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஸ்டுடியோ கிரீனும் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மேலே இருக்க மரியாதைனாலையும் வந்து சூர்யா அவர்கள் ஓகே சொல்லியிருக்காங்களாம். முக்கியமாக வந்து சிறுத்தை சிவா அவர்கள் ஓகே சொல்லியிருக்காங்களாம். அதனால் சூர்யா ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்த சூர்யா அவர்களோட kanguva திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் இப்போ வந்து அதுக்கான வாய்ப்பு வந்து ஒரு 40% வந்து கம்மியாகியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ ரிலீஸ் தேதி வந்து இப்போ சேஞ்ச் பண்ணுவதற்கான ஆலோசனை வந்து போய்கொண்டு இருக்கோம். ஏன்னா வந்து அதே அக்டோபர் 15 இல்லை வந்து அக்டோபர் 20ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் வந்து இருந்தாலுமே வந்து அதே அக்டோபர் மாதம் இறுதியில் வந்து அமரன் திரைப்படம் வெளியாகிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ வந்து எந்த டேட்டில் வந்து kanguva திரைப்படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற கேள்விக்குறியும் எழுந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட். சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது சூர்யா அவர்களோட kanguva திரைப்படமும் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படமும் ஒரே நாளில் வந்து ரிலீஸ் ஆகிறது. ஸோ ஏற்கனவே அக்டோபர் மாதம் kanguva திரைப்படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா ஒரு கேள்விக்குறி இருந்தது. ஆனால் ட்ரைலரில் அக்டோபர் 10ஆம் தேதி சொன்ன டேட்டில் kanguva release ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அந்த தேதி வந்து சேஞ்ச் ஆக வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற டவுட் வந்து எழுந்திருக்கு. இதை பற்றி வந்து kanguva திரைப்படத்தோட இயக்குனர் சிறுத்தை சிவாவும் வந்து படத்தோட ரிலீஸ் தேதி சேஞ்ச் ஆக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றியும் பேசியிருக்காங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பேச போகிறோம். ஸோ லைக்கா நிறுவனம் எடுத்த முடிவால் தான் வந்து இந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றியும் டீட்டெயிலாக பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோவாக தான் சூர்யா ரசிகர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். சூர்யா அவர்களோட kanguva, அதுக்கப்புறமா வந்து ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன், இந்த ரெண்டு திரைப்படமும் 2024 அக்டோபர் 24ஆம் தேதி வெளியாக போகிறது. இந்த ரெண்டு திரைப்படத்துக்கும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதுலேயும் வந்து kanguva, so இந்த திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் தான் வந்து ரசிகர்கள் இருக்காங்க. சமீபத்தில் தான் இந்த திரைப்படத்தோட ட்ரைலர் வெளியாகி மக்கள் மத்தியில் வந்து செமையான கோலாகலமான விமர்சனம் வந்து பெற்றது. முக்கியமாக இந்த ட்ரைலர் வந்து மிகப்பெரிய ரெக்கார்டு வந்து படைத்தது. ஸோ இப்போ என்ன ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்குன்னா, அக்டோபர் 10ஆம் தேதி நேற்று தான் வந்து வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் டேட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் திரைப்படம், அதே அக்டோபர் 10ஆம் தேதி kanguva திரைப்படமும், இப்போ ரெண்டு திரைப்படம் ஒரே நாளில் மோத போகிறது அப்படிங்கிற தாக்கம் வந்து போய்கொண்டு இருக்கு. அதே சமயம் இன்னொரு சமயத்தில் வந்து இன்னொரு பேஜ் வந்து இந்த திரைப்படம் வந்து ஒன்றா மோத வாய்ப்புகள் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தான் பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து லைக்கா நிறுவனம், அதாவது லைக்கா நிறுவனம் இதுக்கு முன்பு தயாரித்த பொன்னியின் செல்வன் 1, பொன்னியின் செல்வன் 2, சந்திரமுகி 2, அதுக்கப்புறமா இந்தியன் 2, இந்த 4 திரைப்படம் வந்து மிக மோசமான விமர்சனம் பெற்று பெரும் தோல்வி திரைப்படமாக அமைந்தது. PS1, PS2 கூட வந்து ஓரளவு கலெக்ஷன் வந்து கொடுத்தாலுமே இந்தியன் 2வும் அதுக்கப்புறமா வந்து சந்திரமுகி 2வும் மிகப்பெரிய தோல்வி திரைப்படமாக லைக்கா நிறுவனத்துக்கு அமைந்தது. அதனால் வேட்டையன் திரைப்படம் கண்டிப்பாக வெற்றி திரைப்படமாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் அக்டோபர் 10ஆம் தேதி வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நமக்கு கிடைத்த தகவல் படி என்னன்னா, வந்து லைக்கா நிறுவனம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது KANGUVA திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ணுற பற்றி.
அதாவது ஸ்டூடியோ கிரீன் கிட்ட.
இதை பற்றி வந்து ஏற்கனவே சிறுத்தை சிவா அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து KANGUVA திரைப்படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உறுதியாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வேட்டையன் திரைப்படம் இப்போ அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. ஸோ அதனால் லைக்கா நிறுவனம் வந்து ஸ்டுடியோ கிரீன் கிட்ட வந்து பேசியிருக்காங்களா. ஸோ KANGUVA திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ண முடியுமா? ஏன்னா வந்து நாங்களும் வந்து நஷ்டத்தில் இருக்கோம், ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும். ஒரு பேன் இண்டியா திரைப்படம் தான் வந்து சிங்கிளாக ரிலீஸ் பண்ணால் மட்டுமே வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து கொடுக்க முடியும். வித் எக்ஸாம்பிள்ஸோட சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்பு வந்து தெலுங்கு ஆந்திராவில் வந்து ஒரு பேன் இண்டியா திரைப்படம் ரிலீஸ் ஆனால் அந்த திரைப்படத்தோட எந்த திரைப்படம் போட்டிக்கு வந்து வராது, போட்டி படம் வரமாட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு படம் வந்து உலக அளவில் ஹிட் ஆகுனா கொஞ்சம் டைம் வந்து எடுத்துக்கும், 10லேருந்து 15 நாள் எடுத்துக்கும். ஸோ அதுக்கு நடுவில் வந்து எந்த படமும் வரக்கூடாது. ஸோ அதே மாதிரி தான் வந்து இப்போ நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து வேட்டையன் திரைப்படத்துக்காக வந்து ஸ்டுடியோ கிரீன் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஸ்டுடியோ கிரீனும் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மேலே இருக்க மரியாதைனாலையும் வந்து சூர்யா அவர்கள் ஓகே சொல்லியிருக்காங்களா, முக்கியமாக வந்து சிறுத்தை சிவா அவர்கள் ஓகே சொல்லியிருக்காங்களா. அதனால் சூர்யா ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்த சூர்யா அவர்களோட KANGUVA திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் இப்போ வந்து அதுக்கான வாய்ப்பு வந்து ஒரு 40% வந்து கம்மியாகியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ ரிலீஸ் தேதி வந்து இப்போ சேஞ்ச் பண்ணுவதற்கான ஆலோசனை வந்து போய்கொண்டு இருக்கோம். ஏன்னா வந்து அதே அக்டோபர் 15 இல்லை வந்து அக்டோபர் 20ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் வந்து இருந்தாலுமே வந்து அதே அக்டோபர் மாதம் இறுதியில் வந்து அமரன் திரைப்படம் வெளியாகிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ வந்து எந்த டேட்டில் வந்து KANGUVA திரைப்படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற கேள்விக்குறியும் எழுந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்.